ஒரு தமிழருக்கோ ஒரு முஸ்லிமுக்கோ அவர்களது அமைச்சரவையிலே இடம் கொடுக்கவில்லை. இனவாத ரீதியாக தமிழ் முஸ்லிம்களை நீங்கள் பிரித்து புறக்கணிக்கின்றீர்கள் என்பதை வெளிப்படையாக புத்த சாசனத்திற்கு இந்த நாட்டிலே, புத்த மதத்திற்கு இந்த நாட்டிலே கொடுக்கும் முன்னுரிமையை ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள். நடைமுறையிலே காட்டிக்கொண்டு பேச்சுக்களிலே தமிழ் பேசும் மக்களை நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும், ஒன்றாக வாழ வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். ஜேவிபிக்கு நான் ஒரு சவால் விடுகின்றேன்.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
ஒரு தமிழருக்கோ ஒரு முஸ்லிமுக்கோ அவர்களது அமைச்சரவையிலே இடம் கொடுக்கவில்லை. வடகிழக்கில் இருந்து இன்று எத்தனை தமிழர்கள், எத்தனை முஸ்லிம்கள் அவர்களுடைய கட்சியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழர்கள் மாத்திரம் ஏழு தமிழர்கள் வடகிழக்கிலே இருந்து இந்த கட்சிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வடகிழக்கை பிரதிநிதித்துவ வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் இரண்டு தமிழர்களுக்கு இடம் கொடுத்திருக்கின்றேன் என்று சொல்லலாம். ஆனால் அந்த இரண்டு தமிழர்களும் வடகிழக்கை பூர்வீ பூர்வீகமாக கொண்டவர்கள் அல்ல. ஸோ இனவாத ரீதியாக தமிழ் முஸ்லிம்களை நீங்கள் பிரித்து புறக்கணிக்கின்றீர்கள் என்பதை வெளிப்படையாக நடைமுறையிலே காட்டிக்கொண்டு பேச்சுக்களிலே தமிழ் பேசும் மக்களை நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும், ஒன்றாக வாழ வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகின்றேன். இந்த ஜேவிபி, இந்த தேசிய மக்கள் சக்தி என்று கூறும் ஜேவிபிக்கு நான் ஒரு சவால் விடுகின்றேன். தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு தேசிய அமைப்பாளர் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள், இலங்கையர்கள் சமமாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்று கூறும் நீங்கள் புத்த சாசனத்திற்கு இந்த நாட்டிலே, புத்த மதத்திற்கு இந்த நாட்டிலே கொடுக்கும் முன்னுரிமையை ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள். உங்களால் இயலும் என்றால் அதை முதல் செய்யுங்கள். அதற்கு பிறகு இந்த நாட்டில் அனைவரும் சமம் சமமானவர்கள் என்பதை கூறுங்கள் என்று உங்களுக்கு சவால் விடுகின்றேன்.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.